போத்தனூர் ரயில் பயனாளர் சங்கம் கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதாவது போத்தனூர் ரயில் நிலையம் இரண்டாம் ரயில் முனையமாக மாற்றப்பட வேண்டும், கோயம்புத்தூரில் இரண்டாம் ரயில் முனையமாக மாற்றப்பட வேண்டும். அதே மாதிரி போத்தனூர் வழியாக செல்லக்கூடிய பெரும்பாலான ரயில்கள் போத்தனூரில் நின்று செல்ல வேண்டும். போத்தனூரிலிருந்து திண்டுக்கல் வரை குறுகிய ரயில் பாதை, அதாவது மீட்டர் கேஜ் பாதையாக இருந்து அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தடத்தில் ரயில்கள் இயக்கப்படவில்லை. ஒரே ஒரு ரயில் மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கும் மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலிக்கும் வாராந்திர ரயில் இயக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் இயக்கியது போல் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் தூத்துக்குடி, கோயம்புத்தூர் போடிநாயக்கனூர், கோயம்புத்தூர் செங்கோட்டை, கோயம்புத்தூர் மதுரை போன்ற இடங்களுக்கு வண்டிகள் தொடர்ந்து இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்து பல வருடங்களாக போராடி வருகிறோம். இதுக்கிடையில் கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்தில் கோயம்புத்தூர் வரை இயக்கக்கூடிய மெமு மின்சார ரயிலை போத்தனூர் வரை நீட்டிக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். அதேபோல் கோயம்புத்தூர்லேருந்து மங்களாபுரம் வரை காலையில் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், அந்த எக்ஸ்பிரஸ் உடனடியாக போத்தனூரில் நின்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். இதற்கிடையில் இப்படி போராட்டம் நடத்தும் போதுதான் மத்திய அரசால் அமிர்த் பாரத் ஸ்கீமில் கிட்டத்தட்ட இந்தியாவில் 500-600 ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் சேலம் கோட்டத்துக்கு உட்பட்ட திருப்பூர், வடகோயம்புத்தூர், போத்தனூர், சேலம் இந்த 4 ரயில்களையும் தேர்ந்தெடுத்து இந்த ரயில் நிலையங்களை அமிர்த் பாரத் ஸ்கீமில் மேம்படுத்துவது என்று திட்டத்தை வகுத்தார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ போத்தனூரில் பார்த்தீங்கன்னா car parking, two wheeler parking, concrete சாலை, அதேபோல் நெஞ்சிட்டாபுரத்திலிருந்து வடக்கு திசையிலே இன்னொரு நுழைவாயில், அதற்கான ஏற்பாடும் செய்துள்ளார்கள். அதேபோல் நான் AC rest room, AC rest room, அதேபோல் 1ஆம் பிளாட்ஃபார்ம், 2ஆம் பிளாட்ஃபார்ம், 5ஆம் பிளாட்ஃபார்ம், 3 பிளாட்ஃபார்ம்ஸிலும் லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர் போன்ற வசதிகளும் செய்து கொடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் bathroom facility, drinking water facility இதுக்கான ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் time table, electronic time table அதற்கான வடிவமும் அமைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோச் டிஸ்பிளே போர்டு அதுவும் வர இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரயில் நிலையத்தோட முகப்பையே மாற்றி அமைக்கிறார்கள். வெளியிருந்து பார்க்கும்போது பழைய ரயில் நிலையம் போல் இல்லாமல் ஒரு புதிய ரயில் நிலையம் போல், ஒரு ஸ்டார் ஹோட்டல் போல் எப்படி இருக்கும் முகப்பு, அது போன்ற ஒரு வடிவமைப்பு ஆர்கிடெக்சரையும் செய்கிறார்கள். அதேபோல் வெளியே ஒரு பூங்காவை அமைக்கிறார்கள். இப்படி பல்வேறு திட்டங்கள் இந்த அமிர்த் பாரத் ஸ்கீமில் வருகிறது. அதான் அமிர்த் பாரத் ஸ்கீம் என்று சொல்லப்போனால் பேசஞ்சர்ஸ் அம்யூனிட்டிஸ், பிரயாணிகளுக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்க வேண்டுமோ அத்தனை வசதிகளும் இதுக்குள் அடங்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ரயில் நிலையம் இரண்டாம் முனையமாக மாற்றப்படும் அதுக்கான ஏற்பாடுகள் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று கடந்த முறை பொது மேலாளர் RN Singh அவர்கள் சென்னையிலிருந்து வந்தபோது அவரும் சொன்னார். இப்போ அதுக்கான வேலை என்ன என்று சொன்னால் பிட் லைன், ஸ்டாப்லிங் லைன் என்று சொல்வார்கள். அதாவது வண்டி மெயின்டைன் செய்வதற்கான பிட் லைன், அதேபோல் வண்டி இங்கிருந்து புறப்பட்டு சென்று இரவு வந்தால் அந்த வண்டி நிறுத்தி வைப்பதற்கான இட வசதிகள் வேணும், அதை ஸ்டாப்லிங் லைன் என்று சொல்வார்கள். அதுக்கான பணம் இன்வெஸ்ட் செய்து அந்த பணியும் தொடங்கி இருக்கின்றன. இதெல்லாம் அமிர்த் பாரத் ஸ்கீமில் உள்வராவிட்டாலும் போத்தனூர் ரயில் நிலையத்தை மேம்படுவதற்காக மத்திய அரசு இவ்வளோ பண ஒதுக்கீடு செய்துள்ளது. முதலில் 8 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பின்னாடி இன்னொரு 8 கோடி ரூபாய் வரும், பிறகு இன்னொரு 8 கோடி ரூபாய், ஆக மொத்தத்தில் 24 கோடி ரூபாய் போத்தூர் ரயில் நிலையத்தை மேம்படுவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டோம். இந்த பிட்லைன், ஸ்டாப்லிங் லைன் இன்னும் போத்தூர் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்காக இன்னும் பல கோடிகள் ஒதுக்கி இருக்கிறதாகவும் கேள்விப்பட்டோம். இது மத்திய அரசு அவர்களாக செய்கிறார்கள். அதே சமயத்தில் நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சண்முகசுந்தரம் அவர்கள் அவரும் மத்திய ரயில்வே அமைச்சரை கண்டு சந்தித்து, நேரடியாக சந்தித்து போத்தனூர் ரயில் நிலையத்தை இரண்டாம் முனையமாக மாற்றப்பட வேண்டும், எல்லா வசதிகளும் செய்து தர வேண்டும், அமிர்த் பாரத் ஸ்கீமில் ஃபர்ஸ்ட் பேட்சிலேயே போத்தனூர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அதேபோல் போத்தனூர் ரயில் செயனாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் கார் அதை நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோம். முதியோர்களுக்காகவும் அதேபோல் ஊனமுற்றோர்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் அவர்கள் பிளாட்ஃபார்மில் நடந்து செல்வதற்கு கஷ்டப்படுகிறார்கள். அதற்காக நம்ம சங்கம் முயற்சி எடுத்து ஒரு தனியார் நிறுவனத்துடன் பேசி அந்த பேட்டரி ஆப்ரேட்டட் ட்ரக் அந்த வண்டியை, காரை நாங்கள் ஸ்பான்சர் செய்ய இருக்கிறோம். அது வரும் பட்சத்தில் முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் பிளாட்ஃபாரத்தின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி செல்வதற்கும் ஒரு பிளாட்ஃபாரத்திலிருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் செல்வதற்கும் வசதியாக இருக்கும். அதை நாங்கள் முயற்சி எடுத்து செய்து வருகிறோம். அது மட்டுமல்ல, போத்தனூரிலிருந்து இருகூர் வரை இன்னொரு பாதை இங்கே பிரிந்து செல்கிறது. அந்த பாதை கோயம்புத்தூர் வழியாக செல்லாது. இப்போ பார்த்தீங்கன்னா பல எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் போத்தூர்லேருந்து இருகூர் பாதையில் செல்கின்றது. அந்த தடம் ஒரு வழி பாதையாக இருக்கிறது. அது இரட்டை வழி பாதையாக உடனடியாக மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம்.